சொல்லுங்க. அதே போல இப்னு கசீர் இப்படி சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க, அவர் அப்படி சொல்லவே இல்லை அவருடைய தப்சீர் இல்லைன்னு சொன்னோம். அவர் சொல்லாத கருத்தையே இப்படி உங்களுடைய தப்சீர்ல எழுதியிருக்கிறீங்க, உங்களுடைய மொழியாக்கத்தை எழுதியிருக்கேன்னு கேட்டோம். ஒண்ணு என்ன செய்யணும், எழுத தப்புங்கன்னு, அல்லது இல்ல நாங்க சொன்ன மாதிரி தான் எழுதியிருக்காங்கன்னு இப்ப நீங்க வாசகத்தை காமிச்சிருக்கணும். காமிச்சிங்களா? இது வரைக்கும் 10 நிமிஷமா நீங்க அந்த விஷயத்தையாவது சொல்லிவிட்டீங்க, மதஹப் விஷயத்தை 10 நிமிஷத்துக்கு வேறத்தை கிடைச்சு விட்டீங்களே. நாங்க கேட்ட கேள்வி அப்படியே இருந்துகிட்டு இருக்க, ஆனா பதில் வேற சொல்லிவிட்டோங்கிறீங்க. ஆனா இது வரைக்கும் சொன்னதாக தெரிய கிடையாது. அப்புறம் முஅல்லஃபத்து குடும்பம் விஷயத்துல ஹதீஸே வச்சோம், நீங்க 2 ஹதீஸை வச்சுவிட்டு அது முஸ்லிம் அல்லாதவரும் கொடுக்கலாம். நீங்க வைத்த அந்த 2 ஹதீஸ்களிலும் அந்த ஜக்காத்துங்கிற வார்த்தை இருக்குதான்னு கேட்டோம். முந்தனதுல அஸ்லிமும் Islam த்துக்கு வாங்க அப்புறம் சலாம் கொடுப்பான்னு தான் இருக்குது. நீங்க முஸ்லிம் அல்லாத கொடுக்கலாங்கிறது எப்படி கொண்டு வந்தீங்க? சஃப்வான் இப்னு உமையா உங்களுக்கு கொடுத்ததுங்கிறது ஹுனைன் யுத்தத்துல, அது யுத்த பொருள் அல்லவா, ஜக்காத்துக்கு எப்படி ஆதாரம் ஆகும் அப்படின்னு கேட்டோமா இல்லையா? நீங்க உங்க இஷ்டப்பிரகாரம் கருத்துக்களை எழுதிட்டு ஒரு புகாரில் போட்டுட்டு நம்பர் போட்டுட்டு போயிட்டே இருக்கிறீங்க. உங்க இஷ்ட கருத்தை சொல்றீங்க, முஸ்லீம்னு போட்டு நம்பர் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் தவறு என்று நேருக்கு நேரு சுட்டி காட்டுவதற்கு தான் விவாதத்தை அமைச்சு நாங்க பட்டியல் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு பதிலே காணான்னு நீங்க மதுவுக்கு போய்கிட்டே இருக்கிறீங்க. ஒன்னும் பதில் இல்லையா? பதில் இருந்தா நீங்க சொல்ல வேண்டியதானே, ஒன்றல்ல இரண்டல்ல. அது போல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்துல கூட நம்ம சொன்னோமே, நீங்க அரபி இலக்கத்து முரண்டு இப்னு கசீர் சொல்லியிருக்கிறான்னு சொன்னதே தப்பு. அரபி இலக்கண முரணாக இருந்தால் இறைவன் ஒரு வசனத்துல எப்படி சொல்லியிருப்பான்னு ஒரு வசனத்தை ஓதி காமிச்சோமா இல்லையா? இன்காதத்துல துப்தி பிஹி லௌலா அர்ரபத்னா அலா கல்பிஹா. நாங்க எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்தை சொல்றோமோ, இந்த லௌலா என்கிற வார்த்தைக்கு அரபியில இம்தனாவுல் உஜூத் லி உஜூத் ஷர்த்துன்னு சொல்லுவாங்கங்க. அந்த கருத்துல அது நடந்திருக்காவிட்டா இப்படி செஞ்சிருப்பேன் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு அரபு மொழியில லவ்லான்னு சொல்றது, அது முன்னால வருது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி நாடி இருந்திருப்பார்கள் அல்லாஹு தஆலா உன்னுடைய அத்தாட்சியை பார்க்காமல் இருந்திருந்தால். அதே சேம்ல இன்னொரு ஆயத்து இருக்குது, ஓதி காமிச்சோமா இல்லையா? இது அரபி இலக்கணம் பிழையா இருந்தா எப்படி அல்லாஹ் சொல்லி இருப்பான்? சரி, நீங்க அதுக்கு எப்படி அர்த்தம் வச்சிருக்கிறீங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல நாங்க சொன்ன அர்த்தத்தை தான் நீங்க இங்க வச்சிருக்கிறீங்க. Tamil நாங்க வாட்சியை காமிச்சோமே உங்களுடைய மொழிபெயர்ப்புல, அவரது உள்ளத்தை நாம் பலப்படுத்தி இருக்காவிட்டால் அவர் வெளிப்படுத்தி இருப்பார். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, லவ்லாங்கிற வார்த்தைக்கு முன்னாலதான் வருது. இன்காதத்துல துப்திங்கிறது லவ்லாக்கு முன்னாலதான் வருது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்துல லவ்லாக்கு முன்னாலதான் ஹம்ம வந்துச்சு. அதே போல லவ்லாக்கு முன்னாலதான் இங்கேயும் வருது. நாங்க சொன்னதை கரெக்டா அங்க வச்சுட்டீங்க. இது அரபி இலக்கணம் பிழையா இருந்தா நீங்க இங்க மட்டும் எப்படி அர்த்தம் வைக்கலாம்? அல்லாஹ் எப்படி சொல்லி இருப்பான் அரபி இலக்கண பிழையா இருந்தா? இப்னு கசீர் அரபி இலக்கண பிழைன்னு சொல்லலையே, சர்ச்சை ஒண்ணுதான் சொல்லிக்கிறார். அரபி இலக்கணத்துல எத்தனை சர்ச்சை இருக்குது, அந்த சர்ச்சையை சொல்ற கருத்து வேறுபாடு. இங்க Quran அரபி இலக்கணம் சொன்னாக்கா சென்டென்ஸ் விஷயத்துல மற்ற எல்லா விஷயத்திலையும் கூடுமா கூடாதாங்கிற கருத்து இருந்துகிட்டே இருக்கு. அந்த பாயிண்ட் அவர் சொல்றாரு.
அரபி இலக்கணத்துக்கு முரணாக அந்த கருத்துன்னு சொல்லவே கிடையாது. முரண் என்றால் நீங்க இப்படி அர்த்தம் வச்சிருக்க, நாங்க சொல்ல அர்த்தம் வச்சிருக்கிறீங்க, Quran இப்படி இருக்குது, இதுக்கு நீங்க இது வரைக்கும் வாயை திறக்கலைய பதில் சொல்லிட்டோம், நீங்க இது கேட்டோம்ல, எத்தனை தடவை சொல்லி காமிச்சிட்டேன், இது வரைக்கும் பதில் சொன்னீங்களா? அது ஒரு நபி விஷயத்துல தப்பு வந்திருக்கும் நியாயப்படுத்துறாங்களாம் பாருங்க. ஒரு அவர் நினைச்சிருப்பாருங்க தப்பு வந்திருக்குங்க அப்படின்னு சொல்றதுக்கு எப்படி ஒரு Hadhees ஐ கொண்டு வர்றாங்க. அதே இதுல எந்த ஆணும் ஒரு பெண்ணிடம் தனிமையில் இருந்தால் மூன்றாவதாக ஷைத்தான் இருப்பான் என்பது நபி மொழி அல்லவா? ஒரு நபி தப்பு பண்ணாருன்னு சாதிக்கிறதுக்காக வேண்டி இந்த Hadhees ஐ கொண்டு வரலாமா? ரெண்டு பேர்ல மூணாவதா ஷைத்தான் ஒரு நபி விஷயத்துல சொல்லாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தக்குவா உள்ள மனித விஷயத்தை சொன்னா கூட அவர் மனசு வருத்தப்பட மாட்டாரு. நபி வழி இருக்கட்டும், ஒரு இல்லாத கருத்தை புகுத்துறதுக்கு இப்படியெல்லாம் கொண்டு வரணுமா? அதுபோல அந்த நபி விஷயத்துல எப்படி அவங்க எழுதுறாங்க அப்படின்னு கேட்டா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டுப்பாடாக இருந்தாலும் ஒரு சமயத்தில் தடுமாற ஆரம்பித்தார். அந்த இடத்துல அவங்க நபி தான், ஆனா அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தனிமையில இருக்கும்போது தடுமாற ஆரம்பிச்சுட்டாங்களாம். ஒரு நபிக்கு சொல்ற அடமொழி ஏன்னா, அதாவது விளக்குறாங்க, அப்பெண் மீது அவருக்கும் ஈர்ப்பு ஏற்பட்டு, இதெல்லாம் நபி விஷயத்துல எழுதுறதா? இதையெல்லாம் சாதிக்கிறதுக்கு அரபி இலக்கணம் பிழைந்து இப்படி கதை சொல்லிவிட்டாங்க. தான் மட்டும் சொன்னாங்க வா மாமா இப்படி கதை இருக்கிறது, மத்தவங்க இவங்க சொல்லி நினைச்சிடணும். அவரு அப்படி சொல்லவே இல்லை, அரபி இலக்கணம் பிழைன்னு சொல்லவே கிடையாது அவரு. இல்ல அப்படின்னு சொன்னா நீங்க காமிங்க, இப்படிதான் நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், இதுக்கு ஏதாவது பதில் சொன்னீங்களா? கிடையாதுங்க. அடுத்து பாருங்க, அவங்களுடைய அந்த மொழியாக்கத்தை எழுதியிருக்கிறாங்க. 2ஆம் நம்பர் வரிசை எண் பக்கம் வந்து 1084, பொருள் செய்ய முடியாத எழுத்துக்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டாங்க. அந்த நேரம் அலிஃப் லாம் மீம் யாசீன் ஹாமீம் இப்படிலாம் வருது இல்லைங்க, ஹுரூஃபுல் முகத்தான்னு சொல்லி அரபு மொழியில சொல்லுவாங்க. இதுக்கு வந்து அர்த்தம் கிடையாது அப்படிங்கிறது அவங்க நிலைப்பாடு. அதுக்கு அப்ப ஏன் அர்த்தம் இல்லாட்டா அல்ல ஏன் சொன்னாலும் ஒரு கேள்வி வரும்ல. அதுக்கு சொல்றாங்க, அந்த நாட்டு இந்த அரபி புலவர்களுக்கு வந்து ஒரு பழக்கம் இருந்துச்சு, அவங்க எல்லாம் இந்த எழுத்துக்களை எல்லாம் சொல்லி கொடுத்து தான் இதை ஆரம்பிப்பாங்க, கவிதை ஆரம்பிப்பாங்க. அந்த நடைமுறையை பயன்படுத்தி தான் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான், எழுதி வச்சிருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், அந்த நடைமுறை பிரகாரம் தான் அல்லாஹ் இப்படி சொன்னான்னு சொல்லி அல்லாஹ் Quran இலே சொன்னானா, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? Quran இலையும் சொல்லல, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு விளக்கம்னு சொன்னா நீங்க ஒரு கண்டுபிடிச்சீங்கல்ல, இந்த கருவி எங்க இருந்து போயிட்டீங்க, இதுக்கு என்ன ஆதாரம்? சரி, அந்த அதுக்கு முன் உண்டான அந்த புலவர்களிடத்துல இந்த வழக்கம் இருந்துன்னு சொல்லிங்கல்ல, அப்படி ஒரு புலவர் அவருடைய கவிதைகள் தொடக்கத்துல இந்த எழுத்துக்களை சொல்லி இருக்கிறார் ஒரு ஆதாரத்தை காமிங்க. சபுல் முல்லக்காத்துன்னு சொல்றோம்ல, சல்லதாசன் காலத்துக்கு முன்னால உள்ள இலக்கியம் தானே அது. அதுலயாவது அல்லது சல்லாசன காலத்துல ஹஸ்ஸான் சாபித் ரலியல்லாஹு வந்தாங்க, அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு வந்தாங்க, கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு வந்தாங்க. இவங்க எல்லாம் அந்த கவிதை படிக்கும் போது இப்படிதான் எழுத்துக்களை சொன்னாங்க, அதனாலதான் அல்லாஹ் சொன்னான். அப்படி ஒரு ஆதாரம் காட்டுங்களேன். நீங்களும் ஒரு கருத்து சொல்றீங்களா, Quran இல்ல Hadhees இல்ல, அப்படி நடந்ததாக.
அன்பிற்குரிய சகோதரர்களே, இதுவரை நடந்த முதல் அமர்விலான கேள்விகள்ல ஒரு கேள்விக்குமே அவங்க பதில் சொல்லவே இல்லை, ஒண்ணுக்கு கூட சொல்லல. முஸ்லீம் காபிரு அதுக்கு பதில் இல்லை, இப்னு அசாக்கிர் இருட்டடிப்பு பதில் இல்லை, அபுதாவுத் Hadhees ல இருட்டடிப்பு பதில் இல்லை, நசை Hadhees ல விட்டுட்டு பதில் இல்லை, புகாரில பாதியை விட்டது அதுக்கு பதில் இல்லை, வேண்டுமென்றே காத்து ஒரு நான் சொல்லல சொன்னார்னு ஆதாரம் காட்டணும் அதுக்கு வந்து பதில் இல்லை, கிழக்குக்கு மேற்குக்கும் உள்ள 12,000 மைலுக்கு அப்பால் கல்யாணம் பண்ணி புள்ள பெறுறது பதில் இல்லை, 4 வருஷம் இதுக்கு பதில் இல்லை, எதுக்குமே பதில் இல்லை, ஒண்ணு கூட பதில் சொல்லப்படலை. இப்ப என்னன்னா அவங்க சில கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து பதில் சொல்லப்பட்டது. சிலது வந்து அவங்க அரைகுறையா விளங்கிட்டு திரும்ப ஒருக்கா கேட்டிருக்கிறாங்க. இதுல என்னன்னு கேட்டா யூஸ் ஒன்னு ஒன்னா எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம், ஒன்னு விடாம பதில் சொல்லிடுவோம். சில கடைசி நேரத்தை புதிய வாதங்களை வைக்கிறது கூட ஒதுக்கி கொண்டு கூட பதில் சொல்றது மிச்சம் இருந்தா அதை தான் முடிப்போம். ஒண்ணு கூட பதில் இல்லாம இருக்காது. நீங்களும் அது மாதிரி அனைத்துக்கும் பதில் சொல்லணும். அதுல என்ன இருக்கிறாருன்னா, இப்னு கசீர் அவங்களுடைய அந்த இலக்கண நூல், அந்த அவரே இந்த வந்து இலக்கணப்படி தப்புன்னு சொல்லியிருக்கிறாரு என்று நம்ம எழுதியிருந்தோம். அந்த மாதிரி எல்லாம் அவர் சொல்லல. இப்னு ஃபீஹி நல்ருன்னு தான் சொல்லியிருக்காரு. அதாவது ஃபீ ஹாதல் கௌலி நல்ருன் மின் ஹைசுல் அரபியா, அரபு மொழி அடிப்படையில இதுல ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு தவிர அதை தவறுன்னு சொல்லல அப்படிங்கிறாரு. இது இப்னு கசீர் வந்து இப்னு ஜரீர் சொன்னதை தான் எடுத்து காட்டுறாரு. தக்கஹு இப்னு ஜரீர் வ கைருஹு, இப்னு ஜரீரும் மற்றவங்களும் இதை சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் வந்து இப்னு ஜரீர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, யுஃப்சிது ஹாதைனல் கௌலைன், இந்த ரெண்டு சொல்லையுமே ஃபசாதாக்குகிறது. அன்னல் அரப லா துகத்திமு ஜவாப லவ்லா கப்லஹா, லவ்லாவுக்கு விடையாக வரக்கூடியதை வந்து அந்த லவ்லாங்கிறதுக்கு முன்னாடி கொண்டு வருவது தவறு, ஃபசா என்ற காரணத்தினால இந்த சொல்லு ஃபசாதாகி விட்டதுன்னு தான் அவர் சொல்லியிருக்காரே தவிர இதுவும் சொல்லலாம் அதுவும் சொல்லலாம்னு இப்னு கசீர் சொல்லல. அதை நம்ம நிரூபிச்சுக்கிட்டோம். அடுத்து என்னன்னு கேட்டா இன்னொரு ராசியில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, சொன்னதுக்காக வேண்டி நம்ம இப்னு கசீரை மட்டும் போடல, இப்னு கசீர் போன்ற நூல்களில் தான் குறிப்பிட்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் ஓஹோ பாத்தினுல் லிமா ஜக்கர்னா, நாம் ஏற்கனவே சொன்ன இலக்கண விதியின் பிரகாரம் இது பாத்தில் தப்பு, இந்த மாதிரி அர்த்தம் செய்கிறது என்றெல்லாம் ராசியிலும் சொல்லியிருக்கிறாரு. அந்த இலக்கண ரீதியா சரியா தவறான்னு சில வசனங்களை வச்சுட்டு அவங்க ஆர்கியூ பண்றாங்க. அது வந்திருக்கிற மக்கள்ல முக்காவாசி விளங்கல. விளங்குற மாதிரி நீங்க வாதம் பண்ணுங்க, அது இலக்கணத்துல எப்படி தவறுன்னு நான் விளக்குறேன். நீங்க விளங்குற மாதிரி முத வாதம் பண்ணுங்க. இது இலக்கணப்படி தப்பு தான், சில தப்சீர்ல எழுதப்பட்டதை வைத்துக் கொண்டு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அடுத்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, யூசுப் நபி எப்படிப்பட்டவருங்க, ஒரு நபி, ஒரு பொம்பளைய நாடு நார்ன்று சொல்லுகிறார்கள், இது நபிக்கு கொடுக்கிற கண்ணியமா அப்படின்னு ரொம்ப கொந்தளிப்போலம் கேட்டாங்க. கேட்டதுனால நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா, இதை பத்தி நம்ம மனசால் நினைச்சாருங்கிறோம்ல, இது நபியுடைய கண்ணியத்தை பாதிக்கும்ல. ஆனா இவங்க தப்சீர்ல இவங்க என்ன எழுதி வச்சுக்கிறாங்க? தப்சீர் தான் சொல்லல சொல்ல அவசரப்பட்டாரு. தப்சீர்ல என்ன எழுதி வச்சிருக்காங்க தெரியுமா? அந்த யூசுப் நபி நாடினார்னு வருது, அது என்ன அப்படின்னு இப்னு அப்பாஸ் கேட்கும் பொழுது சொன்னாரா, இஸ்தல்கத் லஹு, அந்த அம்மா வந்து இவருக்காக வேண்டி ஒரு மல்லாக்கப்படுத்தி விட்டார். ஓ ஜலச பைன ரிஜிலைஹா, யூசுப் நபி வந்து ரெண்டு காலுக்கு மத்தியில போய் உட்கார்ந்துட்டாரு. அவ்வளவு வேலையும் நடந்து போச்சு, கடைசி காரியம் தான் நடக்கலையே தவிர. இது பெருசா, இது கோவம் வரணுமா? மனசால் நினைச்சாரு, அல்லாஹ் காப்பாத்திக்கிட்டான். அது பயங்கரமா நபிமார்களை கேவலப்படுத்திட்டோமா? இவங்க ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய தப்சீர் தப்ரியில என்ன சொல்லி காட்டுறாரு? இப்னு அப்பாஸ் சொன்னதா சொல்லி காட்டுறாரு. அந்த என்ன சம்பவம் நடந்தது என்று சொன்னால் இதை நாங்க ஏத்துக்கறல. ஆனா தப்சீர்ல அசிங்கத்தை காட்டுங்கிறீங்க, அதுக்காகவும் யூசுப் நபியுடைய மேட்டரை எடுத்ததுக்காகவும் சொல்லி காட்டுகிறோம். இஸ்தல்கத் லஹு, அந்த அம்மா மல்லாக்கப்படுத்து ஓ ஜலச பை, இதான் தப்சீரா? இதான் நபியை கண்ணியப்படுத்துறதா? ஓ ஜலச பைன ரிஜிலைஹா. அதுக்கப்புறம் என்ன இன்னொரு அறிவிப்புல என்ன வருதுன்னு கேட்டா, இப்னு அபி முலைக்கா சொன்னதா போட்டிருக்கிறாங்க. இஸ்தல்கத் லஹு வ ஹல்ல சியாபஹு, அந்த அம்மா மல்லாக்க படுத்துருச்சு, இவர் தன்னுடைய ஆடைகளை எல்லாம் கலட்டி அவிழ்த்துட்டார். அவ்வளவு வேலையும் நடந்து போச்சு, ஆடைகளை எல்லாம் அவிழ்த்து விட்டார். இது அசிங்கமா? மனசால் நினைச்சாருங்க அசிங்கமா? தப்சீர்லயும் தான் இருக்குது. தப்சீரை சொல்லல சொல்ல வேண்டிய தப்சீரை சொல்லுவோம், நேரம் வரணும்னா சொல்லுவோம், கலந்து சொல்லுவோம். ஆனா தப்சீர்ல இல்லாம மதுஹபு கிதாப சொன்னாலும் தலைப்புல உள்ளதுதான். இப்ப தப்சீர்ல என்ன இருக்குன்னு கேட்டா, யூசுப் நபியை கேவலப்படுத்துற விதமாக அந்த பொம்பளை கீழே தள்ளி ஆடைகளை அவிழ்த்து அந்த மாதிரிலாம் என்ன இருக்கிறது வருகிறது. இஸ்தல் கத்லஹு வ ஜலச பைன ரிஜ்லைஹா வ ஹல்ல சியாபஹு அவ் சியாபஹா, அவருடைய ஆடை அல்லது அவளுடைய ஆடையும் கூட எல்லாத்தையும் அவுத்து முழு நிர்வாணம் ஆயிட்டாங்க. அது மாதிரி இருக்கிறது. அப்புறம் இன்னொரு என்ன இருக்குன்னு கேட்டா, வ கஅத பைன ரிஜ்லைஹா லியன்ஸா சியாபஹு, அவருடைய அந்த பெண்ணுடைய தொடைக்கு மத்தியில போய் உட்கார்ந்து விட்டு ஆடையெல்லாம் கலட்ட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி வந்து நிறைய இன்னும் ஜலசமின்ஹா மஜ்லிஸர் ரஜுலி மின் இம்ராத்தி, ஒரு ஆண் தன் மனைவி இடத்துல போய் நெருங்கும் போது உட்கார்ந்து விடுவானே அந்த அளவுக்கு எல்லாம் நெருங்கிட்டாங்க அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப இது மாதிரி நிறைய இப்னு ஜரீர் தபரியில வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 அறிவிப்புகளை வரிசையா என்ன செய்யறாரு, கொண்டு வர்றாரு. அப்ப யூசுப் நபியை வந்து மனசால் நினைச்சாரு, இந்த தப்பு நடக்கும் வந்து அல்லாஹ் காப்பாத்திக்கிட்டான் நம்ம எழுதியிருக்கிறோம். இது வந்து நபிமார்களை எல்லாம் கேவலப்படுத்துன்னு சொல்லக்கூடியவங்க சொல்லணும். இதுக்கு என்ன இது மாதிரி உதாரணத்துக்கு தபரியை காட்டியிருக்கிறோம். நிறைய தப்சீர்கள் இதை விட வண்டி வண்டியா இருக்குது யூசுப் நபியை பத்தி. அப்ப அந்த மாதிரி எல்லாம் பொய்களையும் கப்சாக்களையும் நபிமார்களை கேவலப்படுத்துற மாதிரி, அவர் விபச்சாரத்துக்கு நெருங்கிட்டாருங்கிற மாதிரி, தொடையில உட்கார்ந்துட்டாருங்கிற மாதிரி எல்லாம் எழுதி வைத்துக் கொண்டு நீங்க என்ன செய்றீங்க, எங்கள்கிட்ட பார்த்துக்கிட்டு மனசால் நினைச்சார் என்பதற்கு கேள்வியை கேட்கறீங்க என்பதுதான் இதுக்கு நம்ம பதிலா சொல்லி காட்டுறோம். தப்சீர்னு ஆசைப்பட்டு தப்சீர் வரும், தப்சீர்லயும் வண்டவாளங்க நிறைய இருக்குது. அப்பப்ப மதுஹபுக்கு தப்சீர் கலந்து வரும். ஒண்ணு சாம்பிளுக்கு முதல்ல ஒண்ணு போட்டுக்கிட்டோம், தப்சீர்ல சொல்லல சொல்லலன்னு ஆசைப்பட்டீங்கல்ல, அதுக்காக வேண்டித்தான் அது. அடுத்து என்னன்னு கேட்டா, நசாயி, அது இது ஒரு பெரிய ஆதமா. நான் போய் சொல்றேன், இது ஒரு மேட்டரே கிடையாது. பேர் நசாயிங்கிறது Hadhees ஓ Quran ஓ கிடையாது, ஒரு அரபு மொழி சொல்லும் கிடையாது. நசாங்கிறது ஒரு ஊருக்கு பேரு, அந்த ஊர்ல பிறந்ததுனால ஒரு நசாயிம்பாங்க. ஒரு ஊர் பேருங்கிற வகையில உள்ள ஒரு சொல்லா இருக்கிறதுனால மக்கள் அறிமுகத்துல உள்ள என்னத்துக்கு போட்டு மாத்துவோம் அப்படின்னு செய்யறோம். இப்ப ஜாஃபர்னு பேர் வைக்கிறாங்க. ஜாஃபர்னு ஒருத்தன் ஜஹுபருமா, ஒருத்தன் வந்து ஜாஃபருமா, ஒருத்தன் ஜாஃபருமா. இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர். எப்படி மக்கள் அதிகமா கூப்பிட்டுக்கிறாங்களோ அந்த மாதிரி கூப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். இப்ப ஷேக் அப்துல்லா ஜமாலி 100 தடவை சொன்னேன். ஷேயன்னா இருக்கு அரபில முதல்ல ஷைகுன்னு தான் நான் சொல்லணும், ஷைக்கு அப்துல்லான்னு சொல்லணுமே தவிர ஷேக் அப்துல்லான்னு சொல்லலாமா? சேயன்னா இருக்கு அரபில, சாசி சூ தான் இருக்கே தவிர சேயெல்லாம் கிடையாது. அப்ப ஷேக் அப்துல்லா, அதே ஷேக் அப்துல்லா தப்பா சொன்னீங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க, நானும் ஷேக் அப்துல்லாங்கிறேன், அவ்வளவுதானே தவிர இதெல்லாம் ஒரு மார்க்க விஷயமா? ஒரு பேரை சொல்ற விஷயம் எப்படி மக்கள் புரிந்து கொள்வார்களோ அது மாதிரி ஒரு விஷயம் தான். Quran Hadhees ஐ மாத்தக்கூடிய மேட்டர் இதெல்லாம் கிடையாது. தப்புனா ஒத்துக்கிற வேண்டிய, திருத்திக்கிற வேண்டிய, இது திருத்துற விஷயமே இல்ல. தேவைண்டா தான் திருத்துவோம். ஒரு மசாயில் அகீதா நம்பிக்கை சம்பந்தப்பட்டது ஏதாவது பாரதூரமா விளைவு வந்தா திருத்துவோம். என்னமோ போயிட்டு ஒருத்தர் மைதி பிச்சைன்னா பேர் வச்சிருப்பாங்க, நாங்க திருத்துவோமா? மைதீன் பிச்சைன்னு பேர் வைக்க கூடாதுன்னு நாங்க சொல்லிக்கிறோம். அவனுக்கு பேர் மைதீன் பிச்சையா இருந்தா மைதீன் பிச்சை தான் கூப்பிட முடியும், அது அவன் பேரு. அந்த மாதிரி வந்து ஒரு மக்கள் எப்படி கூப்பிட்டுக் கொள்கிறார்கள் அடிப்படையில வைத்துக் கொண்டுதான் நம்ம என்ன செய்யணும். மொஹீதீனே மைதீன் தான் சொல்லுவாங்க. முஹீதீன் தான் அந்த சொல்லுடைய சரியான சொல்லு கூட. நம்மளும் மைதீன் தான் சொல்லிட்டு இருப்போம். ஏன் மக்கள் இப்படிதான் சொல்றாங்க. அரபி இலக்கணம் விவாதத்துல பேசும்போது ஒழுங்கா சொல்லிக் கொள்ளலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் அது ஒரு விஷயமாச்சா. அடுத்து என்ன, இந்த அலிஃப்லாமீம், இந்த அலிஃப்லாமீம் என்பதுல இந்த மாதிரி ஒரு அர்த்தம் இருந்தது, அப்படி இருந்தது, இந்த சொற்களை பயன்படுத்துவார்கள், அது அரபுல வழக்கத்துல இருந்தது, இதுக்கு ஒரு ஆதாரத்தை கொண்டாந்து காட்டுங்க அப்படிங்கிறாங்க. நாங்க எழுதுன முழுசா படிக்கணும். அந்த புகாரிக்கு சொன்ன மாதிரி படிச்ச மாதிரி தான் நினைச்சிருக்காங்க. இதையும் அப்படி ஒரு பாரா படிச்சுன்னு சொல்றாங்க. நம்ம என்ன எழுதியிருக்கிறோம்? எனவே அதாவது என்ன செய்யறோம்?